இங்கே பாருங்க, ஜஸ்ட் 70 ருபீஸ்க்கு இந்த ஸ்லிப்பர் நீங்கள் வாங்கிட்டு போகலாம். 100 இதெல்லாம் சத்தியமாக 100 கிடைக்காது வெளியில.
இதெல்லாம் 100 ரூபா.
100 ருபீஸ்.
இதெல்லாமே வந்து 250. இந்த ஷூஸ் எல்லாமே 250.
எல்லாமே 250? ஓகே, இதெல்லாம் என்ன ப்ரைஸ் வருது? சும்மா 10 450.
இதெல்லாம் வந்து 10% டிஸ்கவுண்ட் தான். 499 வருது, 450 வரும்.
ஓ, பாருங்க குழந்தைகளுக்குங்க இதெல்லாம் 200 ருபீஸ். இங்கேருந்து இதெல்லாமே 200 ருபீஸ். ஸோ எல்லாம்
பார்க்கறதுக்கு சிம்பிளாக தான் இருக்கும், பட் போட்டால் கம்ஃபர்ட் சூப்பராக இருக்கும்.
ஓகே, 160ங்க. ஓகே,
நம்ம ஹேண்ட்மேடு வந்து எல்லாமே வந்து 3 months warranty தருவோம்.
3 months warranty.
3 months warranty தருவோம்.
பரவாயில்ல ப்ரோ, செம.
இதெல்லாம் வந்து ஹீல்ஸ் டைப்னா இது நிறைய மாடல்ஸ் வரும்.
ஓகே,
கிட்டத்தட்ட ஒரு 30 மாடல்ஸ் மேலே வரும்.
இந்த சாஃப்ட் காமிச்சிங்க அதே மாதிரி கொஞ்சம் ஹீல்ஸ் பெருசு இது.
சாஃப்ட் வரும். இதுலேயே ஒரு 30 மாடல்ஸ் பக்கம் வரும். கலர்ஸ் மாறி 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 வரும்.
ஓ,
95 ரூபா போட்டோம்னா 350 ரூபா கொடுப்போம்.
இப்போ இங்கே இருக்க என்ன ரேட் போட்டிருக்கோ அதுலேருந்து பாதி.
அதுலேருந்து பாதி விலை. இதெல்லாம் அவங்களுக்கு லோஃபர்ஸ் கலெக்ஷன்ஸ் வரும்.
ஓ, இங்கே பாருங்க, லோஃபர்ஸ் பசங்களுக்குங்க,
அதுலேயே கொஞ்சம் நெக் வச்ச மாதிரி ஸ்னீக்கர்ஸ் டைப்ல பரடாலேயே வந்து இது ஒரு டைப்பு.
கொஞ்சம் சின்னது. ஒரு ஃபேமிலியாக வந்தீங்கன்னா அப்பா அம்மா பொண்ணு பையன் 4 பேத்துக்கு வந்து சந்தோஷமா எடுத்துகிட்டு போகலாம். அவ்வளோ கலர்ஸ், ஒரே மாதிரி கலர்ஸ் கூட இருக்கு. ஸோ சுற்றியுமே எக்கச்சக்கமான விஷயங்கள் இங்கே வச்சிருக்காங்க. ஓகே பிரதர், நம்ம லாஸ்ட் வீடியோவில் வந்து மென்ஸ் அதோட ஷூஸு, slippers, சாண்டில்ஸு நிறையா பார்த்துருக்கோம்.
ஆமாம், மென்ஸ் ஆமாம்,
இந்த தடவை எக்ஸ்க்ளூசிவாக லேடிஸ்க்கான ஒரு விஷயம்.
லேடிஸ் பார்க்கலாம்.
ஏன்னா எடுத்தோன்னே இப்படி திரும்பினா பாருங்க. ஸோ இதையுமே நம்ம வந்து வெளியூர் மக்களுக்கு அனுப்புறது கரெக்டாக அப்புறம் இங்கே வந்து வாங்கிக்கிறது தான்.
ஆமாண்ணா, ஆமாம், இங்கே வந்து டேரெக்டாக
ஸோ இவங்களுக்கு ஒரு ஸ்டார்டிங் ஒரு ஸ்லிப்பர் எவ்வளோ ரூபா ஸ்டார்ட் பண்ணுறோம்? 70 ருபீஸ் இவங்க தானா?
ஸ்டார்டிங் அதான் 70 ருபீஸ் வந்து இவங்க இல்லைண்ணா, 70 ருபீஸ் இவங்கண்ணா.
ஓகே,
அதான் ஸ்டார்டிங் சொன்னேன்ல, ஹவாய்ண்ணா, இதெல்லாம் 70 ரூபா
70 ருபீஸ்ங்க. இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, ஜஸ்ட் 70 ருபீஸ்க்கு இந்த ஸ்லிப்பர் நீங்கள் வாங்கிட்டு போகலாம்.
ஹவாய்.
Super bro, 70 rupees.
ஆமாம், 70 ரூபா.
ஓகே, ஸோ இது ஓகே ப்ரோ. எனக்கு இந்த மாதிரி இந்த ஆஃபர் என்னன்னு சொல்லிருங்க எனக்கு. ஏன்னா 70 ருபீஸ்லேருந்து இருக்கு லேடிஸ்க்கு.
நான் ஆஃபர் வரேன்.
சொல்லுங்க ப்ரோ, இங்கேருந்து சொல்லுங்க ப்ரோ.
நான் ஆஃபர் வந்து பார்த்தீங்கன்னா இதெல்லாமே வந்து 250. இந்த ஷூஸ் எல்லாமே 250 தான்.
எல்லாமே 250?
இதெல்லாம் 250 தான். ஆஃப் ஷூ இதெல்லாமே 250.
காலேஜ் போட்டு போகிறவங்களா வேற லெவலில் இருக்குங்க. எல்லாமே 2. ஓ, இங்கே பாருங்க, எல்லாமே 2
எல்லா சைஸுமே இருக்கும்னா மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த 5 6 சைஸ் இருக்கிறவங்களுக்கு லக்குண்ணா நிறைய நிறைய இருக்கும்.
லக்கு. ஏன்னா இது எல்லாமே கட் சைஸ் தான் எனக்கு தெரிஞ்சு. கிட்டத்தட்ட எதுவுமே ஆக்கிட்டாங்க.
ஆமாண்ணா. இல்லை கட் சைஸ் ஆக்கிட்டாங்கண்ணா.
7 5 5 6 எல்லாம்.
பெரிய சைஸ் இருந்தது, அவங்க அதை எடுத்துட்டு போயிட்டாங்க.
ஸோ இங்க இருக்கிறது பாருங்க, இங்க இருந்து இது வரைக்கும் எல்லாமே. இது எப்படி கண்டினியூஸா போட்டுக்கிட்டே இருப்பீங்களா? வர வர மாத்திக்கிட்டே இருப்பீங்க?
என்னது? ஆமா, போட இது தீர தீர போட்டுக்கிட்டே இருப்போம் நான்.
ஓகே, அதாவது இங்க பாருங்க, செமையா இருக்கு பாருங்க. இது ஏங்க இதெல்லாம் நல்லா இருக்குங்க. இது எப்படி நீங்க 250 ரூபாய் கொடுக்குறீங்க?
ஆமாண்ணா, இதெல்லாம் 250, இதெல்லாம் 250 ரூபாண்ணா. ஆமா ஆமாண்ணா, இதெல்லாம் வந்து 200.
250 ஃப்ரம் இங்கேருந்து இது வரைக்கும். இது என்ன ப்ரோ ஆஃபர்? இது ஓ, 50 ரூபா கம்மி. இங்க வாங்க.
ஆமாண்ணா, இதெல்லாம் 200 ரூபா.
ஓ, இங்க பாருங்க, நைஸ் ப்ரோ. எல்லாமே பயங்கரமா வச்சிருப்பீங்க போல.
ஆமாண்ணா ஆமாண்ணா, இதெல்லாம் 200.
இது தயவு செஞ்சு இந்த வீடியோ பாக்குறவங்க முந்திக்கிட்டு டக்குன்னு வாங்க. 200 250 இருக்கிற கலெக்ஷனை வந்து வாங்கிட்டு போயிருங்க. ஓகே ப்ரோ, 250.
இதெல்லாம் இது 100 ரூபாண்ணா.
இது 100.
இதெல்லாம் 100 ரூபா, 100 ரூபா
இங்க பாருங்க ப்ரோ, 100 ருபீஸ், 100 ருபீஸ். இதெல்லாம் சத்தியமா 100 கிடைக்காது வெளியில. 100 ருபீஸ்.
100.
ஓகே, இங்க பாருங்க, எக்கச்சக்கமா வச்சிருக்காங்க கலெக்ஷன். இங்க பாருங்க, எது bro?
இதெல்லாம் வந்து 50%. அது 100.
100 rupees, 100 rupees. Okay, ஓ இதெல்லாம் 50. இங்க பாருங்க, இதெல்லாம் 50.
இதெல்லாம் பாதி. இதெல்லாம் வந்து ரீசெண்டாக ஒரு 1 மந்த் கூட இருக்காதுண்ணா.
சரி, ஓகே, 50னா இப்போ எனக்கு இதை பாக்குறேன் ப்ரோ.
ஆ ஓகேண்ணா.
695 ரூபா போட்டிருப்பாரு எம்ஆர்பி.
ஆமாண்ணா, 695 ரூபா போட்டோம்னா 350 ரூபா கொடுப்போம்.
இப்போ இங்கே இருக்க என்ன ரேட் போட்டிருக்கோ அதுலேருந்து பாதி.
அதுலேருந்து பாதி விலை இதெல்லாம்.
ஓ பரவாயில்லையே ப்ரோ. நீங்க என்ன ஜென்ஸை விட லேடிஸ்க்கு நிறைய ஆஃபர் கொடுத்துருப்பீங்க போலயே.
இதெல்லாம் லேடிஸ்க்கு ஆஃபரை விட கலெக்ஷன்ஸ் ஜாஸ்தி ஜாஸ்தி வருது, நிறைய இருக்கு.
கலெக்ஷன்ஸ் நிறைய இருக்கு. இங்க பாருங்க, அங்கிருந்து எல்லாம் சில்வர் கோல்டு எல்லாம் High heels.
ஹை ஹீல்ஸ் எல்லாம் நிறைய இருக்கும்.
Okay, இங்க பாருங்க ப்ரோ, வேற லெவல்ல இருக்கு. இது எவ்வளோ? 895 ரூபா ப்ரோ. இது 450.
895 ரூபா, 450 ரூபா வரும். 450 வரும்.
சூப்பர். இங்க பாருங்க, அதுல கலெக்ஷன் பாருங்க.
அது கலர்ஸ் இருக்கும்.
எனக்கு தெரிஞ்சு யாராவது ஒரு பார்ட்டிக்கு போறீங்க அப்படின்னா இது ஒரு சூப்பரான ஒரு கலெக்ஷன் நிறைய வச்சிருக்காங்க.
ஆமாண்ணா,
இங்க பாருங்க, 50% இப்போ இதெல்லாம் நல்லா இருக்கு ப்ரோ. இது டெய்லி யூஸ் இல்லை ப்ரோ, இது காலேஜ் போட்டு போறவங்க, ஆஃபீஸ் போறவங்க சூப்பர்.
அது அவ்வளோதான் ப்ரோ. 400 தான் வராது.
இது எவ்வளவு வரும்?
சாஃப்டாக இருக்கும். இது 795 வருதுன்னா ஃப்ளாட் 50, 400 வரும்.
Flat 50. Okay, 400. Okay, nice. Okay bro, இது என்னது இங்க இந்த ரோ?
Okay. எதுண்ணா? ஆனால் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா லேடிஸ், அதாவது அவங்க ஸ்லிப் ஆன் டைப், அதாவது போட்டு கழட்டுமா ஈஸியாக கேட்பாங்க.
ஆமா ஆமா,
அந்த மாதிரி ஸ்டைலில் வந்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வரும். இதில் கிட்டத்தட்ட இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 595 MRPனா, ஆனால் நம்ம ஒரு 450 அந்த ரேஞ்சில் கொடுப்போம்.
இதெல்லாம் என்ன பிரைஸ்ங்க ப்ரோ வருது? ஓ நல்லா இருக்கு, இது நல்லா இருக்கு. 450.
450ண்ணா.
கலெக்ஷன்ஸ் பாருங்க, வேற லெவல்ல வச்சிருக்காங்க ப்ரோ.
இதெல்லாமே 450னா.
எல்லாம் கம்.
பார்க்கறதுக்கு சிம்பிளாக தான் இருக்கும், பட் போட்டால் கம்போர்ட் சூப்பராக இருக்கும்.
Okay super. இதெல்லாமே ப்ரோ
அதெல்லாமே அந்த ரேஞ்சுக்குள்ள தான் வரும் அதிகபட்சம். அதே இதெல்லாம் கால் வலி, கால் வலி, இந்த வயசானவங்க கொஞ்சம் கால் வலி கேட்பாங்கல்ல, அவங்களுக்கு போகிற ஸ்லிப்பர் தான் இதெல்லாம்.
கால் வலிக்கு போடுற சார் இதெல்லாம்
ஒரு பார்த்தீங்கன்னா ஒரு 250, 220 அந்த ரேஞ்ச் வரும், அந்த ரேஞ்ச் வரும்.
220 அந்த மாதிரி. இதெல்லாம் அந்த அக்குபஞ்சர்ஸ்.
ஏபிஎல் பிராண்ட் மட்டும் 10% பண்ணுவாங்கண்ணா.
ஓகே ஓகே, இதெல்லாம் அக்குபஞ்சரோட ஸ்டைல்ல ப்ரோ.
சரிங்க. ஆமாம், அதெல்லாம் அந்த ரேஞ்ச் அக்குபஞ்சர் கால் பெயினுக்குலாம் போடுறது. இல்லை அதுலேயே கொஞ்சம் வெளியே போகிற மாதிரி நல்லதாக கொடுங்க அப்படின்னு கேட்டால் இதெல்லாம் அவங்க போடுறது, கால் பெயின் இருக்கிறவங்க போடுறது.
ஓகே, கால் பெயின் இருக்கிற மாதிரி போடுறாங்க.
இதெல்லாமே வந்து போடுவாங்க. அவங்க காலேஜ் வியராகவும் யூஸ் பண்ணிக்குவாங்க சில பேர்.
காலேஜ் வேறாவும் யூஸ் பண்ணிக்கலாம்.
ஆமாம், இதெல்லாம் கொஞ்சம் ட்ரெண்டாக இருக்கும்.
ஓகே, இதெல்லாம் என்ன பிரைஸ் வருது? சும்மா 10 450.
இதெல்லாம் வந்து 10% டிஸ்கவுண்ட் தான். 499 வருது, 450 வரும்.
Okay super bro.
450 வரும்.
ஆனால் கலெக்ஷன்ஸ் எக்கச்சக்கமாக வச்சிருக்கீங்க ப்ரோ.
நிறைய இருக்குண்ணா ரகம்.
இங்க பாருங்க, அதாவது இப்போ நாங்கள் கால் வலி கை வலின்னு சொன்னா எங்களுக்கு யங்ஸ்டர்ஸ்க்குலாம் காட்ட மாட்டீங்கன்னா கேட்டால் இங்க வாங்க, யங்ஸ்டர்ஸ்க்கான ஒரு இது, அதாவது கேர்ள்ஸ் யாரெல்லாம் இருக்கீங்களோ உங்களுக்கான slippers. இதில் என்ன பிரைஸ் வருது ப்ரோ?
ஆனால் இதுவும் அதே மாதிரி தான். 449 வருது, 400 வரும்.
400, 300.
அதெல்லாம் 300 வரும்.
ஓகே இருக்கு ப்ரோ, எல்லாத்துக்குமே கலெக்ஷன் வச்சிருக்கீங்க, வேற லெவல்.
ஆமாண்ணா, அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மோல்டிங் டைப்னா விலை கம்மியில் கேட்பாங்கல்லண்ணா, அவங்களுக்கு போகிற அந்த மாதிரி மோல்டிங் டைப்ல போகிறது.
ஓகே, அந்த விகேசி மாதிரி. ஓகே, இதெல்லாம் என்ன பிரைஸ் வருது?
வேலைக்கு போகிறவங்க அவங்கெல்லாம் கேட்பாங்க. இதெல்லாம் 160 ரூபா வரும், 160 வரும்.
160. 160ங்க. இந்த மாதிரியும் இருக்கு. ஓகே ப்ரோ, இது என்ன ப்ரோ கண்ணாடிக்குள்ள?
அந்த மாதிரி டைப்லேயே இருக்கு. அதுலேயே கொஞ்சம் ஃபேன்சி பொண்ணுங்க கேட்பாங்கல்ல, அவங்களுக்கு 280 ரூபா வரும், 80 ரூபா வரும்.
ஓ, இது என்ன? 280. பாருங்க, 280. இதெல்லாம் என்ன ப்ரோ?
ஏன்னா இதெல்லாம் வந்து டிஸ்பிளே பேர்னா இதெல்லாம் வந்து இன்னைக்கு வந்து அப்டேட்ஸ் கலெக்ஷன் தான்.
ஓ, இது வந்து லேட்டஸ்ட், கொஞ்சம் கொஞ்சம் குவாலிட்டி எக்கச்சக்கமாவே இருக்கும்.
ஒரு லேஸ்ட் இது. ஆமாண்ணா, நிறையா இருக்கும்.
இப்போ நீங்க காமிச்சது எல்லாமே எப்படி ப்ரோ இருக்கும்?
இன்னொன்று ஆமாண்ணா, ஆமாண்ணா, இப்போ வந்து காமிச்சது பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஹேண்ட்மேடு வந்து எல்லாமே வந்து 3 months warranty தருவோம்.
காமிச்சது எப்படி இருக்கும் குவாலிட்டி? ஓகே, 3 months warranty.
3 months warranty தருவோம்.
ஓ அப்படியா?
வருஷம் அப்படிலாம் பொய்யெல்லாம் சொல்ல மாட்டோம். 3 மாசத்துக்குள்ள கஸ்டமர் இன் கேஸ் ஏதாவது ஆயிடுச்சு, டேமேஜ் ஆயிடுச்சு கொண்டு வந்தீங்கன்னா சர்வீஸ் ஃப்ரீயாக பண்ணி தருவோம்.
இங்க ஸ்லிப்பர் எடுத்தா 3 months service warranty தராங்க, கேரண்டி இல்லைங்க, 3 months service warranty.
சர்வீஸ் வாரண்டி, service warranty தருவோம்.
So இதுல ஒரு 4-5 கலெக்ஷன்ஸ் ரேட்டோட சொல்லி என்ன ப்ரோ ரேட் எவ்வளோ வருது ப்ரோ?
ஆனால் இது வந்து பார்த்தீங்கன்னா 795 MRP வருதுண்ணா.
795. ஆமா, இங்க இருக்கு பாருங்க, 795 MRP, 600.
ஆமாம், 600 வருதுண்ணா. 795 MRP 600 வருதுண்ணா. 600 வரும்ண்ணா.
795 MRP 600.
600 வரும்.
பரவாயில்ல ப்ரோ, செம.
இதெல்லாம் வந்து ஹீல்ஸ் டைப்னா ஃபிளாட்ஸ் எல்லாம் முன்னாடி இருக்கு.
ஓகே,
அதெல்லாம் ஃபிளாட்ஸ்.
ஃபிளாட்ஸ்
இதெல்லாமே ஹீல்ஸ், வெஜ், அந்த பாக்ஸ் ஹீல், பாயிண்டட் ஹீல் போடுறவங்களுக்குலாம் அதெல்லாம்.
இதெல்லாம் ப்ரோ. இது ப்ரோ நல்லா கலெக்ஷன்ஸ்லாம் சூப்பராக இருக்கு.
என்னன்னா ஆமாண்ணா, இதெல்லாம்
அதை காமிச்சலாம் ப்ரோ, 1-2 கலெக்ஷன்ஸ்
695 MRPண்ணா.
சூப்பராக இருக்கும் ப்ரோ.
ஆமாண்ணா, 695 MRP 500 500 500 500.
695 MRP 500.
இதில் வந்து சும்மா பேசிக் மாடல்ண்ணா.
ஓகே,
அதாவது நீங்கள் இதில் வேணும் மாடல்ஸ் வேணும்னா உள்ள வாங்க, பாக்ஸில் நிறைய இருக்கும்.
பார்த்துடலாம் ப்ரோ.
வாங்க.
இதெல்லாம் அப்போ அங்கே பார்த்தது தான் கலெக்ஷன்ஸ்.
அந்த மாதிரி இதெல்லாம் வந்து மீடியம் ஹீல்னா லேடிஸ்லேயே ரகம் ஜாஸ்தி வரும்.
ஓகே
இது வந்து பார்த்தீங்கன்னா மீடியம் ஹீல்ஸ்னு சொல்லுவாங்க.
ஓகே ஓகே, 30 மாடல்.
இதில் கிட்டத்தட்ட ஒரு 30 மாடல் பக்கம் வரும்.
ஆ ஆ ஆ ஓகே,
30 மாடல் வரும். 30 மாடல் பார்க்குறீங்களா?
இல்லை 30 மாடலாம் காமிச்சா ரொம்ப அதிகமாக போயிடும் ப்ரோ. இப்போ சாம்பிளாக ஒரு 5-6 மாடல் காட்டுங்க ப்ரோ.
பாருங்க,
இங்கே பாருங்க, MRP 695, 500.
600 500 ரூபாண்ணா.
ஓகே. ஓ, டிசைன் சூப்பராக வச்சுருக்கீங்க ப்ரோ. 500. ஓகே, நைஸ். சூப்பராக இருக்குது ப்ரோ இது.
சாஃப்டாக இருக்கும். அது கீழே பாட்டம் சாஃப்டாக இருக்கும்.
ஓகே, நல்லா இருக்குது. இது எவ்வளோ?
இன்னொன்று இது எல்லாமே ஹேண்ட்மேடுனா ஆக்சுவலி இது எதுவுமே கோயம்புத்தூர் ஐட்டம் கிடையாது, எல்லாமே கேலிக்கேட் ஐட்டம்.
இந்த 3 months warranty கொடுக்குறீங்க.
warranty handmade வரது எல்லாமே மேக்ஸிமம் கோயம்புத்தூர் ஐட்டம் எதுவுமே இருக்காது, எல்லாமே கேரளா ஐட்டம் தான் ஜாஸ்தி.
695 Kerala item. Okay, இது என்ன ப்ரைஸ் வருது ப்ரோ?
ஆனால் இது வந்து பார்த்தீங்கன்னா 695 500 ரூபா வரும்.
500. 500 ஓவாய். ஓகே, நைஸ் ப்ரோ. இதெல்லாமே அந்த இதில் தான் வருது.
இதெல்லாம் வந்து இதில் நிறைய மாடல்ஸ் வரணும். இல்லை வாங்க, இனி அடுத்து அதுலேயே வந்து பாக்ஸில் வேணாலும் இருக்குது. இது அடுத்த ரகம், இது அடுத்த ரகம். அதுலேயே வந்து நீங்கள் முன்னாடி கேட்டிங்களா, அதில் ஹீல்ஸ் மட்டும் மாறும். ஹீல்ஸ் இதுலேயே கலெக்ஷன்ஸ் வரும்.
ஓகே, இங்கே பாருங்க, ஹீல்ஸ் கொஞ்சம் பெருசு இதில்.
இதில் நிறைய.
695, 500 ப்ரோ.
ஆமாண்ணா, அந்த ரேட் வரும்.
ஆ, ஓகே.
இதில் அதில் வர கூடிய மாடல்
இங்கே ஸோ இது 745. இது என்ன ப்ரைஸ் வருது ப்ரோ?
745 வருதுங்களா, 600 ரூபா வருதுண்ணா.
ஓகே, 600. ஓகே. ஓ, இது நல்லா இருக்கு bro.
இது Rainbow colour.
Rainbow colour. Okay, 745.
ஆ, rainbow colours. ஆமாங்க.
எவ்வளோ ப்ரோ? 600?
எதுனா இது? ஆமாண்ணா, 600.
எப்படி நானே பாருங்க, அவன் கடை வேலைக்கு சேர்ந்தெல்லாம் இருக்கேன். கரெக்டாக ரேட் சொல்ல ஆரம்பிச்சுட்டு பாருங்க. ஓகே சார், 600.
ஆமாம்,
இது 500. ஓகே,
இது ஒரு டைப்புண்ணா. இது நிறைய மாடல்ஸ் வரும். கிட்டத்தட்ட ஒரு 30 மாடல்ஸ் மேலே வரும்.
இந்த சாஃப்ட் காமிச்சிங்க அதே மாதிரி கொஞ்சம் ஹீல்ஸ் பெருசு இது.
சாஃப்ட் வரும். இதுலேயே ஒரு 30 மாடல்ஸ் பக்கம் வரும். கலர்ஸ் மாறி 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 வரும்,
ஓ ஓகே ப்ரோ, நைஸ் ப்ரோ. ஆனால் ஜென்ஸோட லேடிஸ் தான் எனக்கு தெரிஞ்ச ஐட்டம்ஸ் நிறைய வச்சிருக்கிற மாதிரி.
நிறைய வரும். இனி இது வந்து ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா இது வந்து ஹீல்ஸ் வந்து ரகம் வந்து ஜாஸ்தி வரும்.
ஓகே,
இதெல்லாம் அது வந்து மீடியம் ஹீலுங்குவாங்க, இது வந்து பாக்ஸ் ஹீலுங்குவாங்க.
பாக்ஸ்
நீ அடுத்தது போனால் வெஜ்ஜஸ் போயிடலாம், அது உள்ள இருக்கு, உள்ள போயிடலாங்களா?
ஆ போயிடலாம் ப்ரோ, போய் பார்த்துக்கலாம். இங்கே என்ன ப்ரோ இது?
ஆனால் இதெல்லாமே வந்து அந்த ஹீல்ஸில் வரக்கூடிய பேட்டர்ன் தான். இந்த மாதிரி பேட்டர்ன் கேட்டால் கஸ்டமர்ஸ்க்கு இதில் மாடல்ஸ் காட்டலாம்.
ஓ, ஓகே ஓகே, சூப்பர் ப்ரோ. இங்கே எல்லாமே அதெல்லாம் இங்கே பாருங்க, எல்லா கலெக்ஷன்ஸ் எல்லாம் வேற லெவல் ஹீல்ஸ் எல்லாம்.
ஆமாண்ணா, இதெல்லாமே
ஓகே ப்ரோ, நம்ம உள்ள போய் பார்த்துடலாமா?
உள்ள பார்த்தோம். இப்போ வெஜ்ஜஸ் வந்து உள்ள நல்ல கலெக்ஷன்ஸ் இருக்குண்ணா. ஆனால் அது கொண்டு ஆமாம், அதை எடுத்துட்டு வந்தோம்னு வச்சுக்கோங்களேன் கடை பத்தாது, ஏன்னா அவ்வளோ இருக்கு.
கூட்டம் உள்ளே அதுவுமே ஹெவியாகவே இருக்கு.
ஸோ அதனால் நம்ம ஃபேன்சி பிரைடல் வேர் போயிடலாம்.
ஓகே ஓகே, பார்த்தலாம் ப்ரோ. பிரைடல் வேர். ஓகே, ஸோ இங்கே இருக்கிறதா ப்ரோ எல்லாமே?
ஆமாண்ணா, இதெல்லாம் வந்து பிரைடல் வேர்னா.
ஓகே.
பிரைடல் வேர்லேயே வந்து பார்த்தீங்கன்னா சாண்டல் டைப்னா ஹீல்ஸ் வச்ச மாதிரி.
ஓ, பிரைடல் வேர். ஓகே, இங்கே பாருங்க,
இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 895 MRP வருதுன்னா 700 வரும்.
895 MRP வருது.
இது 700 வரும்.
ஓகே, 700. நல்லா இருக்கு ப்ரோ இதெல்லாம். ஓகே, ஸோ அந்த ஒரு நாளைக்கு அந்த செலிப்ரேஷன் பண்ணுறது கரெக்டாக இருக்குன்னு நினைக்கிறது.
ஆமாண்ணா, அது ஸ்டோன் வச்ச மாதிரி வரும். இல்லை அதுலேயே ஆமாம் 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 ஆமாம். இந்த சாரீலாம் போடும்போது கொஞ்சம் சில பேர் ஷார்ட்டாக இருப்பாங்க, மகட்டி விடுதுங்குவாங்க.
ஆ ஓகே,
ஸோ அவங்க கொஞ்சம் ஹைட்டாக தெரியுது இந்த மாதிரிலாம் எடுப்பாங்க. இது 550 தானே வரும். 745 வருது, 550 ரூபா தான் வரும்.
550. ஓகே ஓகே,
இதெல்லாமே ஃபேன்சி டைப் தான். இதுலேயும் நிறைய கலெக்ஷன்ஸ். இதுலேயே கிட்டத்தட்ட ஒரு 20 மாடல் பக்கம் வரும்.
20 மாடல் பக்கத்தில் இருக்குது. எல்லாம் ஃபுல்லாக எல்லாமே ஒரு ஸ்டார்ட் ஃப்ரம் எங்கேருந்து வரும் ப்ரோ?
20 மாடல் பக்கம் வரும். எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நான் காமிச்சது அதெல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாமே கேரளா ஐட்டம் அந்த மாதிரி தான்.
ஆ ஆ
இப்போ இந்த ஐட்டம் எடுத்தீங்கன்னா மேக்ஸிமம் நமக்கு டைரக்ட் டெல்லியிலேருந்து வரும்.
டெல்லியிலேருந்து. ஸோ மேக்ஸிமம் ஒரு 500 600லேருந்து நம்ம எடுத்துக்கலாம்.
டெல்லி அந்த மாதிரி 600லேருந்து அந்த ரேஞ்சிலேருந்து ஸ்டார்ட் ஆகும் Fancy item.
சூப்பர் ப்ரோ. Ladies பயங்கரமாக காமிச்சிட்டீங்க ப்ரோ.
ஆமாம்,
அப்படியே இந்த சைடு இருக்குன்னா இங்கே ஒரு மாதிரி ஒரு கலெக்ஷன்ஸ் இருக்குது. யாருன்னா குழந்தைகளுக்கு உள்ள ஒருத்தர் பார்த்துடலாமா ப்ரோ?
என்ன ஆமாண்ணா, இது குழந்தைங்க ஐட்டம்.
அப்படியே அதை.
ஓ, இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பாய்ஸ்ண்ணா. அதே தான் நான் சொன்ன மாதிரி, அது 200 200 எப்படின்னா சொன்னேன்லண்ணா, அதே மாதிரி தானே.
ஓகே, 200. ஓ, அந்த கட் சைஸ் சொன்னீங்களே அதே மாதிரி இங்கேயும் வந்துருச்சா? ஓகே, இங்கே பாருங்க குழந்தைகளுக்குங்க அதெல்லாம். ஸோ இது மாதிரி விஷயங்கள் ஓகே.
இதில் ஒரு 5 கலர்ஸ் வரும்ண்ணா இது.
ஓ, இதுல கேர்ள்ஸ் பசங்களுக்கு எல்லாம் சேர்ந்தா இருக்கு.
ஆமாண்ணா, கேர்ள்ஸ் பாப்பாக்குண்ணா, பாப்பா 200 200.
எவ்வளோ ப்ரோ? 200. இங்கே பாருங்க, 200. இதில் ஓ, இதுவுமே அது இதில் தான் வரும் கரெக்டுங்களா?
ஆமாண்ணா ஆமாண்ணா, இதெல்லாமே 200 ரூபா தான்.
ஓகே, 200.
இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சில பேர் வந்து இந்த டேமேஜ் அப்படிலாம் தருவாங்கண்ணா. நம்ம அதெல்லாம் பண்ண மாட்டோம்.
ஓகே,
இப்போ நம்ம அடுத்த மாடல்ஸ் கொண்டு வரணும்னா ஒரு மந்த் 2 மந்த்ஸ்க்கு முன்னாடி வந்தது எல்லாமே ஆஃபரில் போட்டுருவோம் மேக்ஸிமம்.
ஸோ இது எல்லாமே பாருங்க 200 ருபீஸ். இங்கே இல்லைங்க, இங்கேருந்து இது எல்லாமே 200 ருபீஸ்.
ஸோ இல்ல இன்னுமே பட்ஜெட்ல பாக்குறாங்க அப்படின்னா இங்க பாருங்க.
ஆமாண்ணா.
அடுத்தது ஓ, இதுக்கெல்லாம் எக்ஸ்சேஞ்ச் கிடையாதா ப்ரோ?
ஏன்னா ஆனால் இதுக்கு வந்து எக்ஸ்சேஞ்ச் கிடையாதுண்ணா. எக்ஸ்சேஞ்ச் நாங்கள் சொல்லுவோம், ஆனால் எக்ஸ்சேஞ்ச் பண்ணி கொடுத்துருவோண்ணா, கொடுத்துருவோம்.
பண்ணி கொடுத்துருவீங்க. ஓகே ஓகே.
இன்னொன்று வாரண்டி தர மாட்டோம். ஆஃபர்ஸ் எதுக்குமே வந்து வாரண்டி கிளைம் பண்ண 100 ரூவாண்ணா, 100 ரூவா.
இது என்ன ப்ரோ குழந்தை? இங்க பாருங்க, எத்தனோட சிரிப்பு. குழந்தை பிறந்த குழந்தைகளுக்கு 100 ரூபா.
குழந்தை 100 ரூபா, 100 ரூவாண்ணா.
ஓகே, இங்க பாருங்க, அதே மாதிரி 100 ரூபா,
இந்தாங்கண்ணா, இதெல்லாம் 100 ரூவா தான். நான் இங்கே இதே குழந்தைங்க கிட்ட பார்த்துடலாமா?
100 ரூபா. ஓகே, பார்க்கலாம் ப்ரோ.
இங்கே வச்சிருக்கோம். ஏன்னா இட ஸ்பேஸ் பத்தாது, ஏன்னா அவ்வளோ இருக்கு.
கண்டிப்பா கண்டிப்பா.
ஸோ பார்த்துருக்கோம், ஸ்பேஸ் பத்தாது.
அப்படியே ஒரு தடவை கேமரா அப்படி காமிச்சிருங்க, உள்ள போயிட்டு ஒரு தடவை வந்துருங்க.
ஆனால் கலெக்ஷன்ஸ் இங்கே இருக்கு.
ஸோ இது எல்லாமே குழந்தைகளுக்கு மட்டும் எக்ஸ்க்ளூசிவா உள்ள இருக்கிறது எல்லாமே பாப்பாக்கு மட்டும்தான்.
பாப்பாக்கு, பசங்களுக்கு இல்லை, பசங்களுக்கு இல்லை, பாப்பாக்கு மட்டும்.
அப்படியா? ஓ, பசங்களுக்கு மட்டும் தானா?
புல் இது பாப்பாக்கு, பசங்களுக்கு உள்ள இருக்கு.
அப்படியா? சரி ஓகே.
ஆமாண்ணா.
இப்போ நம்ம பாப்பாக்கு எக்ஸ்க்ளூசிவா பார்த்தோம்னா இங்க பாருங்க ஒரு லிஸ்ட். ஓகே ப்ரோ, அப்படியே பாக்ஸ் ஐட்டம்ஸ்ல காமிச்சிடலாமா?
வாங்கண்ணா.
சொல்லுங்க ப்ரோ. இங்க பாருங்க,
நான் இது வந்து பாப்பாக்கு நான் கேன்வாஸ் டைப்ல ரஃப் யூஸ் பண்ற மாதிரி கேட்பாங்கல்ல.
Canvas type.
அதுல வர கலர்ஸ் இது. நான் இதுல நிறைய.
ஓ பரவாயில்லையே, பெரியவங்களுக்கு மாதிரி இவங்களுக்கு கொடுத்துருக்கீங்க போலயே நிறையா.
ஆமாண்ணா, அவங்களுக்கு நிறைய உண்மையிலேயே மாடல்ஸ் வந்து பாத்தீங்கன்னா லேடிஸ்க்கு டஃப் கொடுக்குறது பாப்பாக்கு மட்டும்தான்.
பாப்பா மட்டும்தான். எனக்கு பாருங்க, நீங்களே பாருங்க இந்த டிசைன்ஸ், கலர்ஸ் டிசைன்ஸ் பாருங்க.
ஆமாண்ணா, அவங்களுக்கு வர கலெக்ஷன்ஸ் வேற எதுலையுமே வராது.
அடுத்தது அடுத்த கலர், அடுத்த கலர் ஈக்குவல் அண்ட் டஃப் இங்கே இருக்குன்னு நினைக்கிறேன்.
அவங்களுக்கு ஈக்குவலா இவங்க டஃப் கொடுப்பாங்கண்ணா இவங்க. ஆமா.
ஸோ இதில் என்ன பிரைஸ் ஸ்டார்ட் ஆகும் ப்ரோ நம்ம கிட்ட அப்ராக்சிமேட்டா?
ஆனா இதெல்லாம் எடுத்தீங்கன்னா ஒரு 300 ரூபா 400 ரூபா அந்த ரேஞ்சுக்குள்ள வரும் அதிகபட்சம்.
ஓகே, 300 400 ரூபாய். எங்க கூட்டம் வந்து கொஞ்சம் அப்படியே ஹெவி ஆயிட்டு இருக்கிறனால அப்படி இப்படி தான் இருக்கும், அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க வீடியோவை. ஓகே, இங்க பாருங்க எல்லா கலெக்ஷன்ஸ் அப்படியே சொல்லுங்க ப்ரோ.
ஆனா அது ஒரு ரகம்னா. இனி அடுத்து அதுலயே பாப்பாக்கு ஹீல்ஸ் வேணும்னாலும் இருக்குண்ணா.
பாப்பாக்கா இங்க பாரு, இங்க பாரு.
பட்டு பாவாடை அந்த மாதிரி போடுவாங்கல்ல அந்த பாப்பாக்கு, வெஸ்டர்ன்ல போடுற பாப்பாக்குலாம் அதெல்லாம்.
Okay nice. இதெல்லாம் என்ன பிரைஸ் சும்மா அப்ராக்சிமேட்டா வரும் ப்ரோ?
ஆனா இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா எம்ஆர்பி வந்து பாத்தீங்கன்னா நமக்கு 645 எம்ஆர்பி 500 ரூபா வரும்.
ஆமா, 645 மாதிரி போட்டிருக்கு, 500 ரூபா.
500 ரூபா வரும்.
ஓகே, கட் ஷூ டைப்ல கீழே கிளாஸ் பாருங்க.
நான் அதுல மாடல்ஸ் வேணாலும் அந்த கட் ஷூ டைப் இருக்கு.
கட் ஷூ டைப்ல லைட்டு கீட்டு எரியுமா என்னமோ? இல்ல இல்ல, கட் ஷூ டைப்ல. இது என்ன பிரைஸ் வருது ப்ரோ?
ஆனா இது கரெக்ட்.
645, 500 ரூபா. ஓகே, நானே வரேன் ப்ரோ ரேட்டுக்கு.
கண்டிப்பா
ஓ நல்லா இருக்குது. இங்க பாருங்க, குழந்தைகள் நிறைய வச்சிருக்கீங்க. 690, 595, 400, 480.
குழந்தைகளுக்கு நான் 595 இல்லை 418
தப்பா சொல்லிட்டேன் ப்ரோ, 480. ஓகே, நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கு.
அந்த ரேஞ்ச் வரும்னா. இல்லை அதுலேயே மாடல்ஸே வேணாலும் நிறைய இருக்குண்ணா.
ஓகே,
ஏன்னா பாப்பாக்கு காமிச்சிட்டே இருக்கலாம். பூட் டைப்ல கேட்பாங்களா அவங்களுக்கு.
ஓ இங்க பாருங்க, குழந்தைகளுக்கு பூட் டைப்ல. ஓகே, இதெல்லாம் என்ன பிரைஸ் ப்ரோ வருது?
ஆனால் பூட் டைப் வந்து அதை எடுத்துட்டீங்கன்னா நமக்கு 545 எம்ஆர்பி 450 ரூபா வரும்.
ஜிப்பர் பாருங்க, 450. பரவாயில்ல, இதெல்லாம் வெளியே போட்டு போனா சூப்பரா இருக்கும்.
450.
ஃபேன்சி ட்ரெஸ் காம்பனி.
இது வந்து கொஞ்சம் நெக் வச்ச மாதிரி கேட்பாங்களா பாப்பாக்கு, இந்த ஜீன்ஸ் எல்லாம் போடும்போது போடலாம்.
ஓ ஜீன்ஸ் எல்லாம் போட்டா. ஓகே நைஸ் ப்ரோ.
அந்த மாதிரி.
இவங்களுக்குமே நல்ல கலெக்ஷன்ஸ் வச்சிருப்பீங்க போல bro.
அவங்களுக்கும் அதே தானே, அதே மாதிரி தான்.
Okay super.
இதுலேயே கலர்ஸ் நிறைய மாறி மாறி வரும்ண்ணா.
Okay okay, belts வேணும்னா பெல்ட் இங்க பாருங்க, ரெண்டு பேத்துக்குமே பெல்ட்ஸ் இருக்கு.
இது வந்து பாய்ஸ் பிளஸ் லேடிஸ் ரெண்டு பெல்ட்டுமே இருக்கு, ரெண்டு இருக்கும். ஜென்ஸுக்கு முன்னாடி இருக்கு, வேலெட்டும் இருக்கு, ஜென்ஸ் வேலெட்டும் இருக்கு.
ஓகே, எல்லாமே இருக்கு நமக்கு. ஓகே, பாப்பாக்கு, தம்பிகளுக்கு.
அது வந்து பாப்பாக்குண்ணா, இது வந்து பசங்களுக்குண்ணா, தம்பிகளுக்கு.
ஓகே,
இது வந்து அந்த கொஞ்சம் ஷடா ஸ்டைல போடுவாங்கண்ணா.
ஏன் அது என்ன மென்ஸுக்கு மட்டும் தான் கொடுப்பீங்களா? இங்க பாருங்க, பசங்களுக்கு 565, 480. ஆமா ப்ரோ, ஆமா ப்ரோ, நானே கரெக்டாக சொல்றேன் ப்ரோ.
480லாம் இல்லைண்ணா. ஆமாண்ணா, 500ண்ணா, 500ண்ணா.
500க்கு இந்த மாதிரி ஷூஸ். ஓகே, ஓ இவங்களுக்குமே லோஃபர்ஸா?
அது அவங்களுக்கு லோஃபர்ஸ் வேணாலும் இருக்குண்ணா. அவங்களுக்கு லோஃபர்ஸ்ண்ணா, அவங்களுக்கு லோஃபர்ஸ் கலெக்ஷன்ஸ் வரும்.
ஓ இங்க பாருங்க, லோஃபர்ஸ் பசங்களுக்குங்க. நைஸ்.
இல்லை அவங்களுக்கு பாப்பாக்கு பார்த்த மாதிரி கேன்வாஸ் டைப்லான இருக்கு.
இவனுங்களுக்கு இருக்கு.
ஆமாம், பசங்களுக்கு இருக்கு.
ஓ ஆனா எனக்கு என்னன்னா எல்லாத்துக்கும் இப்ப நீங்க வாங்குனீங்கன்னா அம்மா அப்பா பையன் பொண்ணு 4 பேத்துக்கும்
முடிஞ்சது, அவ்வளோதான்.
அவன் வந்தாங்கன்னா வெளியே போகக்கூடாது, இங்கேயே எடுத்துட்டு போயிடணும்,
ஒரே மாதிரி வாங்கிட்டு போயிடலாம். ஒரு கல்யாணத்துக்கு வரீங்கன்னா ஒரே செட்டு வந்தீங்கன்னா எல்லா குடும்பத்துக்கும் எடுத்துட்டு போயிடலாம். அப்படி வச்சிருக்காங்க இந்த இடத்துல.
எடுத்துட்டு போயிடலாம். இல்லை அப்பா தம்பிக்கு பூட்டு வேணாலும் இருக்கு, அது நிறைய வரும்ண்ணா.
ஓ, இங்க பாருங்க பூட்டு, தம்பிக்கு பூட்டு.
அதுலேயும் நிறைய கலெக்ஷன்ஸ் வரும்ண்ணா பூட்டில்.
எம்ஆர்பி 895ங்க. ஒரு 700 ரூபாய்க்கு கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேங்க.
ஆமாம், 895னா 700 ரூபா வராதுண்ணா, அதுக்கும் கம்மியாக தானே வரும்.
ஆ, 895 ப்ரோ, 700 ரூபா.
700 ரூபா அந்த ரேஞ்ச் வரும்.
Okay, nice bro.
இல்லை பூட்டில் கலர்ஸ் வேணாலும் இருக்குண்ணா.
ஓ, கௌபாய் ஸ்டைல் இருக்கு பாருங்க, இங்க பாருங்க. ஓகே ப்ரோ, நைஸ்
கலர்ஸ் வருதுன்னா இல்லை அதுலேயே பிளாக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா தம்பிக்கு, சின்ன தம்பிகளுக்கு இருக்கு. அதாவது நான் பூட்டு லோஃபரு அந்த ஸ்டைல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 3 வயசு குழந்தையில ஸ்டார்ட் ஆகுது.
இருக்கு. ஓகே, சூப்பர். இங்க பாருங்க,
3 வயசு குழந்தையில ஸ்டார்ட் ஆகும். 3 வயசு குழந்தை கீழே இருக்கிற குழந்தைகளுக்கு அது வேற இருக்கு.
அது வேற இருக்கு. Okay okay, nice bro.
ஆமாம், இது பூட்ஸ்ல ஸ்டைலு.
இன்னொன்று இருக்கா ப்ரோ? பூட்ஸ்லேயே ஸ்டைல்,
இனி அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா
பூட்ஸ்லேயே ஸ்டைல் பார்த்துக்கோங்க. இதெல்லாம் எனக்கு தெரிஞ்சு கௌபாய் ஸ்டைல் இருக்கு. ஆனால் இது எல்லாமே ஒரு 600, 700, 800 இந்த ரேஞ்சில் தான் எல்லாத்தையும் வச்சிருக்காங்க. பாருங்க, அடுத்து ஒரு சரை இறங்கி இருக்குதுங்க.
இது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்னீக்கர்ஸ் டைப்பு அந்த மாதிரி ஸ்டைலு. இந்த அந்த இப்போ பசங்க போடுறாங்கல்ல பேகி பேண்ட்டுக்கு பரடான்னு சொல்லிட்டு, அதில் வந்து பசங்களுக்கு.
ஓ ஓ ஓ, பேகி பேண்ட் இந்த கேரளா ஸ்டைலில் போடுறவங்களுக்குலாம் இது ஒரு பெஸ்ட்டாக இருக்கும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். அந்த அந்த பரடா ஹீல்ஸ் அது வந்து பசங்களுக்கு, அதில் சின்ன பசங்களுக்கு, அதுல கொஞ்சம் பெரிய பசங்களுக்கு வேணாலும் இருக்கு.
பாருங்க, எவ்வளோ பெருசு கீழே இருக்கு பாருங்க. ஓகே,
ஒரு 5 ஒரு 10 வயசு பசங்களுக்கு, 11 வயசு பசங்க, 10 11 வயசு பசங்களுக்கு அதில் வர கலெக்ஷன்ஸ் தான் இதெல்லாமே.
இது 10 வயசு. ஓகே, பாருங்க. Okay, nice.
அதுலேயே கொஞ்சம் நெக் வச்ச மாதிரி ஸ்னீக்கர்ஸ் டைப்பில் பரடாலேயே வந்து இது ஒரு டைப்பு.
கொஞ்சம் சின்னது. ஓ நைஸ். கீழே எல்லாம் ஹெவியாக இருக்கு ப்ரோ.
ஆமாண்ணா. அப்புறம் அவங்களுக்கே லோஃபர்ஸ் இருக்கு, பரடாலே லோஃபர்ஸு.
லோஃபர்ஸ். ஓகே, அவங்களுக்கு லோஃபர்ஸ். பெரியவங்களுக்கு ஓரளவுக்கு டீசெண்டாக இருக்கிற லோஃபர்ஸ். ஓகே
லோஃபர்ஸு அதுலேயும் ஒரு 3 கலர்ஸ் பக்கம் வரும்ண்ணா.
ஓகே,
நீ அடுத்தது பார்த்தா கேன்வாஸ்ண்ணா, பசங்களுக்கு வர கேன்வாஸ்ண்ணா.
அவங்களுக்கு பசங்களுக்கு கேன்வாஸ். இதில் என்ன ப்ரைஸ் வருது ப்ரோ?
ஆனால் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அதிகபட்சம் ஒரு 350 ரூபா, 300 ரூபா அந்த ரேஞ்சுக்குள்ளே வரும் பசங்களுக்கு.
350 ரூபா பசங்களுக்கு. Okay, nice.
இதில் கலர்ஸ் நிறைய இருக்குண்ணா.
Okay okay bro. இது என்ன ப்ரோ அந்த பச்சை கலர் பாக்ஸ்?
பச்சை கலர் பாக்ஸ் அதே தானே, அதே கலர்ஸ்ண்ணா இதெல்லாம்.
ஓ, கலர்ஸ் அதுலேயே ஓகே, ஸ்னீக்கர்ஸ்லேயே கலர் நல்லா இருக்கு ப்ரோ.
அதில் கலர்ஸ் வாஷபிள் டைப் ஸ்னீக்கர்ஸ்ண்ணா இது.
இது yellow with blue.
ஆமாம் ஆமாம் ஆமாம், இதெல்லாமே நம்ம கலர்ஸ் தானே.
Okay, nice bro.
Colours அதில் வரக்கூடியது இது ஒரு டைப். இனி அதுக்கப்புறம் இவங்களுக்கு சாண்டில்ஸ் வேணாலும் இருக்குண்ணா.
குழந்தைகள் என்ன ஸ்டார்ட், என்ன ப்ரைஸ் ஸ்டார்ட் பண்ணுவாங்க?
சாண்டில்ஸ் வந்து ஸ்டார்டிங் பார்த்தீங்கன்னா ஒரு 3 வயசு பையன் 4 வயசு பையன்லேருந்து ஸ்டார்ட் ஆகுதுன்னா 200 ரூபா அந்த சாண்டில்ஸ் வேணாலும் இருக்குது.
ஓகே, 200 ரூபாயிலேருந்து வரும். ஓகே,
பேக் ஸ்ட்ராப்ஸ் வச்ச மாதிரி சாண்டில்ஸ் வேணாலும் இருக்குது.
எல்லாமே அந்த மாதிரி விஷயங்களும் கிடைக்கும்
அவங்க அந்த மாதிரி டைப். இப்போ நம்ம ஜென்ஸுக்கு பார்த்தோம்னா அதே மாதிரி ஸ்டைலில் குழந்தைங்களுக்கு வேணாலும் இருக்குது.
இருக்கு. ஓகே, கேர்ள்ஸுக்கு கலர் கலராக எத்தனை கலர்ஸ் இருக்கு மட்டும் பார்த்துக்கோங்க. ஒன்று ஒன்று எடுத்து வைக்கிறாரு பார்த்துக்கோங்க அப்படியே. அடுத்து ப்ரோ பாருங்க எத்தனை கலர்ஸ்ன்னு மட்டும் இங்கேயே இருக்குன்னு நினைக்கிறேன். ஒயிட்டு. ஓகே, ஸோ இதெல்லாம் செமையாக இருக்கு ப்ரோ. இதெல்லாம் என்ன சும்மா ப்ரைஸ் அப்ராக்சிமேட் என்ன ப்ரைஸ் வருதுங்க?
ஆனால் எல்லாம் அதிகபட்சம் ஒரு 500 ரூபாக்குள்ளே வரும்.
500 ரூபாக்குள்ள வரும்.
500 ரூபா 550 ரூபா அந்த ரேஞ்சுக்குள்ளே வரணும்.
ஓகே,
இதெல்லாமே வந்து பாப்பாக்கு.
இப்போ இங்கே பாருங்க கலெக்ஷன்ஸே. இப்போ சாம்பிள் தான் கலர்ஸ் பார்த்தோம்ல. இங்கே பாருங்க பெரியவங்களுக்கு லேடிஸ் கலர்ஸ். இங்கே பாருங்க, பக்கத்தில் வாங்க.
சரி மாப்பிள்ளை, நீ பார்த்துட்டியா லைன்?
எல்லாம் பிங்க். வாவ், கலர்ஸ் எல்லாம் பயங்கரமாக இருக்க மாட்டேங்குது.
ஏய் நீ பார்த்தானே நான் பப்பாரி.
ஒரே ஸ்டைலில் பாருங்க எத்தனை வச்சிருக்காங்கன்ட்டு. ஸோ இங்கே பாரு கலெக்ஷன்ஸ். அதாவது எனக்கு தெரிஞ்சு ஒரு ஃபேமிலியாக வந்தீங்கன்னா அப்பா அம்மா பொண்ணு பையன் 4 பேத்துக்கு வந்து சந்தோஷமா எடுத்துகிட்டு போகலாம். அவ்வளோ கலர்ஸ், ஒரே மாதிரி கலர்ஸ் கூட இருக்குது. ஸோ சுற்றியுமே எக்கச்சக்கமான விஷயங்கள் இங்கே வச்சிருக்காங்க.
இப்போ நம்ம ஸ்போர்ட்ஸ் ஷூஸும் ஸ்கூல் ஷூஸும் ஒரு தடவை பார்த்தலாம் வாங்க. இது வரைக்கும் மென்ஸுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆஃபீஸ் போகிறதுக்கு, வெளியில போகிறதுக்கு, டெய்லி வேஸ் போகிறதுக்குலாம் பார்த்தோம்ல. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஸ்போர்ட்ஸுக்குன்னு கொஞ்சமும் ஸ்கூல் ஷூஸ் கொஞ்சம் வச்சிருக்கோம். வாங்க அதையும் பார்த்தலாம். அப்போ ஸ்போர்ட்ஸ் ஷூ இருக்கா பண்ண மாட்டேன்.
ஓ கண்டிப்பாண்ணா.
என்ன பிரைஸ் ஸ்டார்ட் பண்றது?
அண்ணா ஸ்போர்ட்ஸ் ஷூ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கிரிக்கெட் ஷூண்ணா.
Cricket. Okay
Cricket shoe பார்த்தீங்கன்னா பெருசாக டிஸ்கவுண்ட் பண்ண முடியாதுண்ணா, சாரிண்ணா.
ஓகே, இங்க பாருங்க.
ஏன்னா அது வந்து பார்த்தீங்கன்னா 849 999 MRP வரணும். அதில் 10% பண்ணி தருவோம்.
ஓகே, முக்கியமான விஷயம் இதுக்கு சைஸஸ்ல எப்படி இருக்கு நமக்கு?
சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா இது கிரிக்கெட் ஷூ வந்து பார்த்தீங்கன்னா 2 சைஸ்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது.
ஓகே,
குழந்தை பசங்க 2 சைஸ். பேட்மிண்டன் ஷூன்னு ஒன்று இருக்குண்ணா.
ஓகே. இது வந்து கிரிக்கெட் ஷூங்க.
அது வந்து இது கிரிக்கெட் ஷூ 2 சைஸ்லேருந்து.
ஓகே, என்ன பிரைஸ் வருதுங்க இது?
ஆனால் இது வந்து 849 MRP வரணும். அதுலேருந்து 10% பண்ணுவாங்க.
849, 10% பண்ணுவாங்க.
ஆமாம், பிராண்ட் ஐட்டம் வந்து நான் ஃபர்ஸ்ட் சொன்ன மாதிரி 5 to 10% தான் பண்ணுவாங்க.
ஓகே, இது சைஸ் ஒரு 11 வரைக்கும் இருக்குமா ப்ரோ?
ஆமாண்ணா இருக்கும்ண்ணா, இருக்கும் ஸ்பெஷல் சைஸு.
ஓகே ஓகே ஓகே.
இது வந்து பார்த்தீங்கன்னா பேட்மிண்டன் இந்த ஷட்டில் விளையாடுறாங்கல்லண்ணா.
ஓ, கீழே கிரிப் அதிகமாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஆமாம், இப்போ ஃபுல்லாக ரப்பர் பாட்டம்.
இங்க பாருங்க பேட்மிண்டன் ஷூஸ். இது என்ன சைஸ்ல ஸ்டார்ட் ஆகுது ப்ரோ இந்த பேட்மிண்டன் ஷூஸ் எல்லாம்?
ஓகேண்ணா. சின்ன ஆனால் இது வந்து சின்ன 11லேருந்து பெரிய 11 12 ஸ்பெஷல் சைஸ் வரைக்கும் வரும்ண்ணா.
ஓகே ஓகே. இது என்ன பிரைஸ் சும்மா வரும்? பெரியவங்களுக்கு சொல்லுங்க ப்ரோ.
ஆனால் இது வந்து அந்த பெரியவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 999 வருதுண்ணா.
999, 10% வரும்.
அதுலேருந்து 10% பண்ணுவாங்க.
Okay okay.
இது வந்து பேட்மிண்டன் ஷூனா, அது cricket shoe.
Badminton shoe, cricket பார்த்தாச்சு, பேட்மிண்டன் பார்த்தாச்சு.
இது வந்து ரன்னிங் ஸ்பைக் ஷூண்ணா. கீழே ஃபுல்லாக ஸ்பைக் வரும்ண்ணா தொட்டா.
ஓ ஓகே, ஸ்பைக்ஸ் பாருங்க, ஸ்பைக் ஷூ. ஸோ இதெல்லாம் என்ன பிரைஸ்லேருந்து வரும் ப்ரோ நமக்கு தெரியுங்களா?
ஆனால் இதுவும் அதே மாதிரி தான் 10% தான். இதே வந்து உங்களுக்கு 725 MRP, அதுல 10% இது மட்டும் பெருசாக பண்ண முடியாதுன்னா முடிஞ்ச அளவுக்கு இதுலேயே டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுப்போம்.
ஓகே, 10%. ஓகே, ஒரு ஓகே,
இல்லை football boot, next football boot, அதாவது அதுதான்.
சூப்பர் சூப்பர். Okay, அதை காட்டுங்க ப்ரோ. ஃபுட்பால், ஏன்னா இது கொஞ்சம் ட்ரெண்டிங்ல இருக்குன்னு நினைக்கிறேன் ஃபுட்பாலுங்கிறது இப்போ.
ஆமாண்ணா, ஃபுட்பால் பூட்டு நிவியா பிராண்டோட தான் நம்மகிட்ட இருக்கும்.
நிவியா? ஓகே
இதெல்லாமே காமிச்சது பிராண்டு தானே, ஏசி பிராண்டு.
ஓகே, நிவியாவோடங்க ஃபுட்பால் ஷூங்க.
இது நிவியா பிராண்ட்.
எத்தனை ப்ரைஸ் ப்ரோ அது வரும்?
ஆனால் இது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு ரேஞ்சில் வருதுண்ணா. ஒன்று 849 MRP ஒன்று வரும், 935 MRP வரும்.
ஓகே,
அது 10% பண்ணுவோம்.
எல்லாமே 10%.
இதில் ஏன்னா அதுலேயே MRP வர்றது மேக்ஸிமம் வந்து 10% தான் பண்ணுவோம்
ஓ ஓ, 10% தான். ஏன்னா அது நிவியாங்கிற போது நம்ம டிஸ்கவுண்ட் கேட்கறது இன்னும் அதிகமாக கேட்கறது, ஏன்னா டேரெக்டாக வர்றது உங்களுக்கு.
பிராண்டோடது. ஆமாம் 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 ஆமாம். ஆனால் அதில் 10% பண்ணுவோம்னா. ஆனால் அதுக்கப்புறம் ஸ்கூல் ஷூஸ் இருக்குண்ணா, அதுலேயும் நிறைய.
ஓகே, இது வந்து ஸ்போர்ட்ஸ் ஷூ பார்த்துட்டோம் ப்ரோ.
இது ஸ்போர்ட்ஸ் ஷூ டைப்
எனக்கு இப்போ ஸ்கூல் ஷூஸ் கொண்டு வந்து காமிங்க ப்ரோ. ஒன்று இங்கே கீழே தான் இருக்கு, அப்படி இங்கே வாங்க பார்த்துடலாம்.
ஸ்கூல் ஷூங்களா? ஆமாம், school shoe தான்.
Okay, school shoes. Okay, நீங்கள் டேரெக்டாக பேட்டாவோடதே கொண்டு வரீங்களா ப்ரோ?
School shoe வந்து பார்த்தீங்கன்னா இது ஒயிட்டு. ஆமாம், பேட்டா ஓடுதுண்ணா.
ஓகே
இது பேட்டாவில் வந்து பாப்பாக்கு பிள்ளைகளுக்கு போடுறதுக்கு ஸ்கூல் ஷூ ஒயிட்டில் வந்து.
ஓகே, 549 ப்ரோ.
ஆமாண்ணா, அதுலேருந்து 10% பண்ணி தருவோம்.
ஓ, இப்படி காமிக்கிறது எல்லாமே பிராண்ட்லேயே 10% கொடுக்குறீங்க.
10% பிராண்ட் பர்சன்ட் 10% பண்ணி தருவோம். அது சைடில் வெல்க்ரோ வரணும். இது ஒரு பேட்டர்ன், வெல்க்ரோ வர்றது ஒரு பேட்டர்னு.
ஓ, இந்த இடத்துல வெல்க்ரோ வருது.
அதேலேயே வந்து பக்கிள் வர்றது ஒரு பேட்டர்ன், ஒரு பேட்டர்னு.
ஓகே ஓகே, இந்த பக்கிள் வருது. ஓகே,
அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பசங்களுக்கு ஸ்கூல் பசங்களுக்கு, அது பாப்பாக்கு, இது பசங்களுக்கு பேட்டாவோடதுண்ணா.
இது பொண்ணுங்களுக்கு. ஓகே, பசங்களுக்கு. ஓ, பேட்டாவோடது அதுவும் பிரச்சனையே இல்லை ப்ரோ. ஓகே,
பேட்டாவோடது அது லேஸ் கட்டுற மாதிரி ஒன்று, இதுலேயே பிளாக் அண்ட் ஒயிட்டு, அதே மாதிரி வெல்க்ரோ, இதுலேயே பிளாக் அண்ட்.
இது லேஸு. ஓகே ஓகே, நம்ம அந்த இதுலேயுமே மாடல்ஸ் நிறைய வச்சிருக்கோம்.
ஆமாண்ணா, இதுலேயே மாடல்ஸ். ஏன்னா இப்போ ஸ்கூல் ஷூலேயே நிறைய மாடல்ஸ் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்கண்ணா.
இது என்னவோ பெரியவங்களுக்கு அது
ஆனால் இது வந்து கேன்வாஸ்ண்ணா, ஒயிட் கேன்வாஸ்ண்ணா.
கேன்வாஸ் அது பேட்டா தான் ப்ரோ.
நான் நம்ம ஸ்கூல் படிக்கும் போது போடுவோம்ல அந்த மாதிரி டைப்.
அதுவுமே பேட்டா தான்.
ஆமாண்ணா, கேன்வாஸ்.
ஓகே, ஒயிட் கேன்வாஸ். இது
இது வந்து இந்த கச்சு டைப்ண்ணா. சில லேஸ் இல்லாமல் கேட்பாங்கல்ல அவங்களுக்கு இதுலேயே பிளாக் அண்ட் ஒயிட் ரெண்டு கலர் வரும்.
ஓ ஓகே ஓகே, கட்சு டைப்ல ஸ்கூல் ஷூ தாங்க எகைனு.
ஆமாண்ணா, இது வந்து இந்த பாப்பாக்கு பபுள் கம் டைப்ல வரும். பபுள் கம் இது சில ஸ்கூல் போடுவாங்க. ஸ்கூல்.
ஓகே ஓகே, இந்த இடத்துல கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஆமாம், சாஃப்டாக இருக்கும் சில ஸ்கூலுக்கு.
ஓகே, சூப்பர் சூப்பர்.
Okay, schools model.
இதெல்லாம் வந்து ஸ்கூல் ஷூவில் வர ரகம் தான். அது ஸ்போர்ட்ஸில் வர ரகம்.
Okay,
ஆனால் சாக்ஸ் இருக்குண்ணா நம்மள்ட்ட.
socks.
Socks பார்த்தீங்கன்னா இந்த Calvin Klein brand, Calvin Klein brand, Reebok, US போலோவும் இருக்குண்ணா.
Calvin Klein. Okay okay Calvin Klein. Okay
ஒரு அப்புறம் அடிடாஸ், ரிபோக்கு, ஒரு 4-5 பிராண்டோட இது வரும்ண்ணா.
okay. இது என்ன ப்ரைஸ் சும்மா அப்ராக்சிமேட்டாக வருது?
இதெல்லாம் 200 தானே, 3 செட் அப்படியே வந்துடும்.
200. Okay okay.
ஆமாண்ணா.
இது
அப்புறம் ஃபுல் சாக்ஸ் பியூர் காட்டன் தான். இதில் பிளைன் கலர்ஸும் இருக்குது, பிரிண்டடும் இருக்குண்ணா.
ஃபுல் சாக்ஸ். இதில் என்ன ப்ரைஸ் ப்ரோ வருது?
ஆனால் இதில் ஒரு 60 ரூபா 75 ரூபா அந்த ரேஞ்ச் வரும்.
அவ்வளோதானா?
ஆமாம், ஏன்னா காட்டன் வந்து கொஞ்சம் ரேட்டு ஜாஸ்தி வரும்.
என்ன ப்ரோ ஸ்லிப்பரே 70 ரூபாய்க்கு கொடுத்து கலக்கிட்டீங்க, இதில் சாக்ஸும் அதே ரேட்டு வருதா எப்படி?
நெய்ல ஏன்னா நார்மல் வந்து பார்த்தீங்கன்னா 40 ரூபாய்க்கு இருக்குண்ணா சாக்ஸு.
ஓகே,
பட் அது நெய்லானு 70 ரூபா 75 ரூபா ஒரு 60 ரூபாய்க்கு மேலே வருது. காட்டன் கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
காட்டன்
அதுலேயே ஆங்கிள் அப்புறம் ஃபுல்லுண்ணா.
ஃபுல்லு
அப்புறம் அதுலேயே வந்து லேடிஸுக்கு தனியாக சாக்ஸ் தனியாக இருக்குது. ஆனால் இது வந்து பார்த்தீங்கன்னா லேடிஸ் சாக்ஸ்ண்ணா.
குழம்பு. ஓகே,
இந்த லேடிஸு கொஞ்சம் சாக்ஸ் போட்டு சப்பல் போடுவாங்கல்ல, அந்த மாதிரி ஸ்டைலுக்கு வர சாக்ஸ்ண்ணா இது.
ஆமாம் ஆமாம் ஆமாம். ஓ, அந்த ஸ்கின்னோட கலர்லேயே இருக்கும்.
இதில் ஆமாம் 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 ஸ்கின் கலரு. இதுலேயே பிளாக் ஒயிட் 2 கலர் வரும்.
ஓகே.
அது ஸ்கின் கலரு, அதுலேயே வந்து ஒயிட்டுண்ணா.
ஓ, ஒயிட்டு. இதில் என்ன ப்ரைஸ் வருது?
ஒயிட்டு இதெல்லாம் 60 70 ரூபா 75 ரூபா அந்த 75.
இந்த ஸ்கின் கலர் என்ன ப்ரைஸ் வருது? 70 ரூபா. ஒயிட்டு அது என்ன ப்ரைஸ் வருது சும்மா?
ஒயிட், இது ஒயிட்டுண்ணா. இது அதே ரேட் தான், 75 ரூபா வரும். இதுலேயே பிளாக் இருக்குது, 3 கலர் இருக்குது.
அது என்ன பிளாக் என்ன ப்ரைஸ் வருது?
பிளாக் ஒரு 65 ரூபா 70 ரூபா அந்த ரேஞ்ச் வரும்.
ஓகே ஓகே.
அதே மாதிரி 3 months warranty இருக்குண்ணா.
ஆமாம் ப்ரோ, அது முக்கியமாக.
3 months வாரண்டி கஸ்டமருக்கு எதாக இருந்தாலும் பண்ணிக்கலாம். 3 months warranty உள்ள ஆள் இருக்காங்க.
Okay bro,
நீங்கள் சொன்னீங்கன்னா கையோட ஒரு 2 days இல்லை 1 day time கொடுத்தீங்கன்னா சரி பண்ணி கொடுத்துருவோம்.
okay bro.
அதாவது வாரண்டி உங்களுக்கு எதாச்சுன்னா நமக்கு இது பண்ணிக்கலாம், அவ்வளோதான்.
கடையில் நான் ஆரம்பத்திலேருந்து இருக்கிறேன், 10 வருஷம் மேலே ஆச்சுங்க.
ஓகே
நல்லா செலெக்ஷன் பண்ணி கொடுத்துட்ருக்குறோம்.
ஓகே.
ஷூவும் அதே மாதிரி தான், சப்பலும் அதே மாதிரி தான். தொடர்ந்து நாங்கள் கொடுத்துட்டு இருக்கிறோம். என்ன ஆனாலும் சர்வீஸ் கேரண்டி இருக்குது.
சர்வீஸ் கேரண்டி 3 மாதம்
சர்வீஸ் கேரண்டி 3 மாதம் சர்வீஸ் கேரண்டி. அதுக்கு மேலே ஆனாலும் சின்ன ஒரு சார்ஜ் வாங்கிக்குவோம், அவ்வளோதான். மற்றபடி குவாலிட்டி எல்லாம் பக்காவாக இருக்கும்.
பக்காவாக இருக்கும்.
இது வெல்கோ குரூப்போடது தரம், உயர் தரம்.
இது இப்போ நான் இந்த கடை ஃபுல்லாக காமிச்சேன்னா எனக்கு தெரிஞ்சு ஒரு 365 டேஸ்க்கு வீடியோ ஓட்டுற மாதிரி இருக்குங்க. அவ்வளோ கலெக்ஷன்ஸ் வச்சிருக்காங்க. சும்மா அப்படி திரும்பி பார்த்தீங்கன்னா எங்கேருந்து கடை ஸ்டார்ட் ஆகி எங்கக்குள்ளே போயிட்டு இதுக்கு இந்த சைடு பார்த்தீங்கன்னா இன்னொரு ஒரு ஒரு அடுத்த ஒரு செக்ஷன் உள்ள இருக்குங்க. நம்ம உள்ள போனோம் தெரியுமா பசங்க பார்க்கறதுக்கு, அந்த மாதிரி இருக்கு. ஓகே பிரதர், நம்ம வந்து மென்ஸ் பார்த்துருக்கோம், உமன்ஸ் பார்த்தாச்சு, குழந்தைகளுக்கும் பார்த்தாச்சு.
ஓகே. ம் ஆமாம். ஆ குழந்தை பசங்களுக்கும் கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஸோ வருவாங்க சாட்டிஸ்ஃபேக்ஷனோட நீங்கள் சொன்ன ரேட்டுக்கு அப்படியே கொடுத்து, நீங்கள் எனக்கு தெரிஞ்சு நீங்கள் போடுற ரேட்லேருந்து கம்மி பண்ணி தான் கொடுத்துட்டு இருக்கீங்க எல்லாத்தையுமே.
ஆமாண்ணா, கண்டிப்பாக கண்டிப்பாக.
அதை அப்படியே மெயின்டைன் பண்ணி அவங்களுக்கு ஹாப்பியாக அனுப்பிச்சு விடுங்க பிரதர்.
ஓகேண்ணா, ஓகேண்ணா.
அதே மாதிரி காலேஜ் பசங்க வருவாங்க, ஆஃபீஸ்க்கு வருவாங்க, எல்லாத்துக்கும் கொஞ்சம் பார்த்து பண்ணி விடுங்க பிரதர்.
கண்டிப்பாண்ணா, கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக. ஏன்னா நம்ம பக்கத்தில் காலேஜஸ் நான் ஜாஸ்தி இருக்குண்ணா. இந்த விஎல்பி, கிருஷ்ணா, அமிர்தா இந்த மாதிரி காலேஜ் பக்கத்தில் இருக்கனால மேக்ஸிமம் வந்து காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு முடிஞ்ச அளவுக்கு நம்ம கம்மி பண்ணி தான் கொடுப்போம்.
ஆமாம் ஆமாம், ஆ பண்ணி கொடுத்து ஓகே
காலேஜ் பசங்களாலும் சரி பொண்ணுங்களாலும் சரி முடிஞ்ச அளவுக்கு ரேட்டு நாங்கள் சொன்ன ரேட்லேருந்து கம்மி பண்ணி தான் கொடுப்போம்.
ஓ ஓ
இப்போ நான் சொன்னதெல்லாம் லாஸ்ட் ரேட் லாஸ்ட் ரேட்டுன்னு சொன்னது.
ஓ பண்ணி கொடுத்தாங்க.
ஆனால் அது கம்மின்னு வேணால் நாங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி கொடுப்போம் கண்டிப்பாக.
ஓகே பிரதர், வருவாங்க, சூப்பராக அனுப்பிச்சு விடுங்க brother.
ஆ கண்டிப்பாக.
Thank you.
Okay, thank you.